நமஹா ஸ்ரீ ஸ்ரீகுருபியோ நம ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வ வசு மாதம் சிம்ஹமாசம் ஸ்ராவணம் ஆவணி பதினைந்தாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் ஆயனம் ரித்து வருஷ ருத்து கார்காலம் மழைக்காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு சூர்யாஸ்தமனம் மாலை ஆறு இருபது திதி சுக்லபக்ஷ அஷ்டமி காலை பன்னிரெண்டு ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் நவமி நட்சத்திரம் அனுஷம் மாலை ஐந்து இருபத்தி ஏழு வரை அதன் பின்னர் கேட்டை யோகம் வைத்ருதி பிற்பகல் மூன்று ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் விஷ்கம்பம் கரணம் பத்திரை காலை பதினொன்று ஐம்பத்தி ஐந்து வரை அதன் பின்னர் பவம் காலை பன்னிரண்டு ஐம்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆதித்ய வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபது முதல் ஏழு முப்பது வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை அமிர்த காலம் காலை ஐந்து நாற்பத்தி எட்டு முதல் ஏழு முப்பத்தி ஐந்து வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதிமூன்று முதல் மூன்று இரண்டு வரை கோதூழி முகூர்த்தம் மாலை ஆறு இருபது முதல் ஆறு நாற்பத்தி நான்கு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு வரை சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில் சந்திர ராசி முழு தினமும் விருச்சிகம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை காலம் மாலை நான்கு நாற்பத்தி நான்கு முதல் ஆறு பதினாறு வரை யமகாண்டம் பிற்பகல் பன்னிரண்டு ஒன்பது முதல் ஒன்று நாற்பத்தி ஒன்று வரை குளிகை பிற்பகல் மூன்று பதிமூன்று முதல் நான்கு நாற்பத்தி நான்கு வரை வரசுலை மேற்கு பரிகாரம் வெள்ளம் பாண்டிகை மற்றும் விரதங்கள் ராதாஷ்டமி மகாலட்சுமி விரதம் தூர்வாஷ்டமி ஜோஷ்டௌரி ஆவாகனம் மற்றும் மாதாந்திர துர்காஷ்டமி திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் ஞாயிற்றுக்கிழமை சுபகோரை காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை காலை பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை குருஹோரை பகல் இரண்டு மணி முதல் ஐந்து மணி வரை சுக்ரன் புதன் மற்றும் சந்திரகோரை மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குரு ஹோரை सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे ಭಾರತವರ್ಷರದ ಖಂಡ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಸ್ ವರ್ಧಮನೆ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ವರ್ಷಋತ ಸಿಂಹಮಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೆ ಅಷ್ಟಮ್ಯಾ ಶುಭದಿ ವಾಸರ ಭಾನುವಾಸರಯುಕ್ತ ಅನುರಾಧನಕ್ಷತ್ರುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ಜ್ಯೇಷ್ಠ ವೈದ್ರೀ ನಾಮ ಯೋಗಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ ವಿಷ್ಕ ವಿಷ್ಠಿ ನಾಮಕರಣಯುಕ್ತ ಅದನ್ ಪಿನ್ನರ್ಬವೇ ಗುಣ ಸಕಲ ವಿಶೇಷವಿಶಿಷ್ಟಾ ಅ वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यवीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्टकाम्यपाल सिद्ध्यर्थं मम व्यापार व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वार क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमान देवता देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्तिशान्तिः